மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் திருப்பயத்தங்குடி ஊராட்சியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சேதமடைந்ததை அடுத்து புதிய கட்டிடம் பதினைந்தாவது நிதிக்குழு சுகாதார மானியத்தில் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் கட்ட அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி தலைமை தாங்கினார். ஒன்றிய குழு தலைவர் ராதாகிருஷ்ணன், ஒன்றிய குழு உறுப்பினர் ஆர் டி எஸ் சரவணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாகை சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷானவாஸ், tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் ஆகியோர் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் திருப்பயத்தங்குடி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் இரண்டு வகுப்பறை கட்டிடம், ஊராட்சி ஒன்றிய பொதுநிதி ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பீட்டில் திருப்பயத்தங்குடி பயணிகள் நிழலகம் அமைப்பதற்கும், திருக்கண்ணபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கட்டிடம் ரூபாய் ஒரு கோடியே இருபத்தி ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஏழாயிரம் மதிப்பீட்டில் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினார்.
ஒரு ஃபோட்டோ கூட அமையலங்க. அண்ணே கொஞ்சம் தள்ளி நின்னுங்கண்ணே. கொஞ்சம் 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 அங்கே ஃபோட்டோ ஒன்றும் கிடைக்கல, அங்கே ஒரே கூட்டம்.
நடுவில் நிக்க கொஞ்சம் உள்ள வேணாம், கொஞ்சம் உள்ள கொஞ்சம் கொஞ்சம் உள்ள வேணாம். அண்ணா, அந்த கல்லை உள்ள வச்சுக்கண்ணா, கொஞ்சம் மாட்டு வைக்கிறது.
இங்க பாருங்கண்ணா, அப்படியே அங்கே ஃபோட்டோ நல்லா இல்லைங்க. ஓகேண்ணா.
எம்எல்ஏ எம்எல்ஏ கிட்ட உட்காருங்க, உட்காருங்க எம்எல்ஏ கிட்ட.
இல்லை, அங்கே ஒரே கூட்டமாக வீட்டில் அங்கே.
இங்க பாருங்க அண்ணா, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நீங்க தானே சேர்மன் தானே, நீங்க கவனிக்கணும். உங்க உங்க ஏரியாவுல எல்லாம் கிடைக்கணும் கிடைக்கணும் இங்க மட்டும் மாவட்டம் பார்ப்பாங்க. நம்ம மேல உள்ளவனே பார்த்துட்டு இருந்தா கீழே உள்ள யார் பார்க்கறது? தலைவரா இருங்க இருங்க தலைவரா. இதை கொஞ்சம் நவுத்துப்பா அம்மாடி, இதை நவுத்துங்க. எம்எல்ஏ வாங்க. சுத்தியல் இருக்காப்பா? அடிச்சுக்க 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 அடிச்சுக்க. வாங்க கிளம்பு, அவ்வளோதான் முடிச்சு.